இஸ்ரேலுடைய பகுதியில் கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் மத்தியில் நீங்கள் ஏவுகணை ஓட்டிக்கிறீங்க, இது மக்கள் பாதிக்கிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஏவுகணை விடுறதும் ட்ரோன் விடுறதுமான ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. எல்லாமே வான்வெளி தாக்குதல் தான். ஏன்னா எங்களுடைய முசாட் அமைப்பு இருக்குது, உளவு நிறுவனமான முசாட் அமைப்பு இருக்குது என்ன சொல்கிறாங்க. இப்போ முசாட் அமைப்பு எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு கண்டு, ஏன்னா அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், அது வந்து கருவறை முதல் கல்லறை வரையிலும் அந்த தேசபக்தி தேச சிந்தனை என்ற ஒரே நிலைப்பாடு தான் இருக்குது. காரணம், ஈரான் என்ன பண்ணுது, எங்கள்கிட்ட எவ்வளோ ஆயுதங்கள் இருக்குது, நாங்களும் மோதி பார்க்குறோம்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலை வந்து யாரும் பகைச்சிட்டு உலக நாடுகள் முழுவதும் இஸ்ரேலை கண்டு எல்லாரும் ஏன் பயப்படுறாங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்கிற எங்கிட்ட எவ்வளோ இருக்குது பாரு, மோதி பார்ப்போம்னு மோதி பார்க்குறாங்க. இதெல்லாம் இதனால பாதிப்பது மனித உயிர்கள் தான்.
சார், இஸ்ரேல் ஈரான் இடையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா போர் வந்துட்டு உச்சத்துக்கு சென்றிருக்கு சார். ஈரானுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கு இஸ்ரேலோட பதிலடி தாக்குதல. இந்த தாக்குதல் எதற்காக, என்ன வந்துட்டு அங்கே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு சார்?
அதாவது தமிழில் தமிழ் தமிழ்நாட்டில் ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரும் என்னென்னா, மனுஷனு மனுஷன் தாப் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாழுவதப்போ மீளுவதப்போ நம்ம பயலே ஆன வந்து இது பண்ணுவார். அது போல் நீ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நாடுகளுக்கும், அதாவது எப்பவுமே இந்த பக்கத்து வீடும் பக்கத்து வரும் எப்பவுமே உள்ளூரில் பார்த்தீங்கன்னா சாதாரண கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு கசப்பு இது மாதிரி தான் இருக்கும். அதே போல் இது வந்து ஊருக்கு ஊர் இருக்குது, வீட்டுக்கு வீடு இருக்குது, வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி இருக்குது, அது மாநிலத்துக்கு மாநிலம் இருக்குது, நாட்டுக்கு நாடு இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணால் உலக நாடுகள் ஃபுல்லாக ஒரு விதமான ஒரு மனநிலையில் போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத போர். ஒரு நாடு ஆயுதம் யாவா தயாரித்து இன்னொரு நாட்டுக்கு விற்கணும். அப்போ விற்கணும் ஆகும்போது அங்கே மோதல் உருவாகணும்ல, மோதல் தானே விற்க முடியும். இப்போ இதெல்லாம் தாண்டி கொரோனா என்ற இது பேரில் ஒரு வை பாக்டீரியாக்களை கிருமி வாய்க்களை உருவாக்கி அதன் மூலமாக அழிப்பை வந்து இப்போ இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு பேசிக்கலே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை மையம் கொண்டு இஸ்ரேலை சுற்றி இருக்கிற லெபனான், சிரியா, ஏமன், ஓமன், அப்புறம் பாலஸ்தீனம், இவங்களுக்கெல்லாம் மறைமுகமாக ஃபினான்ஸ் ஃபினான்ஸு அண்ட் பயிற்சி கொடுக்கறது ஈரான். ஈரானை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பல ஆண்டுகளாக இஸ்ரேல் மேலே கடும் கோபத்தில் ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அது காரணம் என்ன, இஸ்ரேலுக்குள்ள அந்த அவங்க நாட்டுக்குள்ளே தான் ஜெருசலேம் இருக்குது. ரெண்டாவது அல்மீன், அதாவது மெக்கா மதினாவை விட பழமையான கோயில் அல் அமீன் கோயில்லாம் அங்கே தான் இருக்குது. ஸோ இது வந்து அந்த நாட்டுக்குள்ளே இருக்கனால அந்த சுற்றி இருக்கிற இஸ்லாமிய நாடுகள், சுற்றி இருக்கிற சில கிறிஸ்தவ நாடுகளுக்கும் இஸ்ரேல் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய பல ஆண்டுகளாக உள்ள பிரச்சனைகள் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்குள்ள பிரச்சனை என்ன தெரியும். சமீபத்தில் அந்த பல ஒரு ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பாலஸ்தீனத்தில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஈரான் மறைமுகமாக ஆயுத பயிற்சி கொடுக்குது. அதுக்கு சிரியா, லெபனான் போன்ற நாடுகளெல்லாம் மறைமுகமாக சப்ளை இது பண்ணுறது. துருக்கி கூட அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்போ அங்கே வந்து இஸ்ரேல் நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம்னா உலகத்திலே பரப்பளவிலையும் ஒரு சின்ன நாடு, மக்கள் தொகையிலே ஒரு சின்ன நாடு, ஒரு கோடி மக்கள் கூட ஈடு கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் இன்னைக்கு ஈரான் வந்து திடீர்னு கடந்த ரெண்டு நாளாக மிகப்பெரிய பிரச்சனை கிடப்புன்னா, ஏற்கனவே ஈரான் ஈராக்குக்கும் போர் நடந்தது உங்களுக்கு தெரியும். அந்த போரில் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நடந்தது அந்த போர், ஈரான் ஈராக்குக்கும் போருக்கு பிறகு.
அதன் பிறகு நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக அந்நிய நாடுகள் ஈரான் மீது தாக்குதல் வந்து இந்த போர் தான். அப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து என்னுடைய நாட்டு எனக்கு என்னுடைய நாட்டுக்கோ எங்களுக்கோ யாரும் புத்திமதி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்குன்னு ஒரு, அதாவது திருவிளையாடல சொல்வார், என் நாடு என் மக்கள் என்று நான் தனியில் குடியிருக்க போகிறேன், முடிந்தால் இன்னொரு எல்லோரும் அங்கு வந்து பாருங்கள் என்று சொல்கிறது மாதிரி இஸ்ரேல் நாடுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலர் பார்த்து எனக்கு யாரும் புத்தி சொல்ல வேணாம், எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. பட் ஈரானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொருளாதாரத்தில் பஞ்சமே கிடையாது. ஏன்னா எண்ணெய் கிணறுகள் அதிகமாக இருக்கிறனால உலக நாடுகள் முழுவதும் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட தான் எண்ணெய் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நம்முடைய இந்தியா கூட அவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியா நாட்டினுடைய டா க கரன்சி பணம் கொடுத்தா, இந்தியா நாட்டினுடைய வேல்யூ உள்ள பணத்தை கொடுத்தா அவங்க நாட்டிலேருந்து வாங்குறோம் வந்து. இப்படி இப்படி நிலைமையில போர் இதாகிடுச்சு. அவர் என்ன சொல்றாரு, ரஸ் ஈரான் அதிபர் என்ன சொல்றாருன்னா, எங்கள்கிட்ட ரெண்டாயிரம் ஏவுகணை இருக்குது, ட்ரோன் இருக்குது, இதெல்லாம் வச்சு நாங்கள் இஸ்ரேலை அழிச்சிருவோம், எந்த நேரத்துலையும் உங்களை அடிப்போம் என்று சொல்கிறாங்க. அப்போ பதிலுக்கு அவங்க சும்மா இருப்பாங்களா? அப்போ ஈரான் இஸ்ரேல் என்ன சொல்லுது, நாங்கள் நினச்சோம்னா ஈரான் நாட்டுடைய பெரும் தலைநகரம் தெஹ்ரைன் போன்ற தலைநகரங்கள்லாம் மண்ணோடு மண்ணாக்கி தீப்பிழம்பாக்கி வச்சுருவோம். நீங்கள் வந்து எங்கள் நாட்டில் இஸ்ரேலுடைய பகுதியில் கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் மத்தியில் நீங்கள் ஏவுகணை ஓட்டிக்கிறீங்க, இது மக்கள் பாதிக்கிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துடுங்க என்ன சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் இரண்டு நாடுகளும் கேட்கறது மாதிரி இல்லை. ரெண்டு நாடுகள் என்ன, ரெண்டு பேரும் இஸ்ரேலும் சொல்லி கேட்கறது கிடையாது, ஈரானும் சொல்லி கேட்கறது கிடையாது. ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு பிள்ளைகளும் யார் சொல்லியும் கேட்க, யாராவது ஒருத்தர் கேட்கணுமா வேண்டாமா? இப்படி மாறி மாறி சண்டை போடும்போது உலக நாடுகள்லாம் இந்த விஷயத்தில் ஏன் மௌனமாக இருக்குதுன்னா, எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு பிறகு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நெருக்கடிகள். இன்னைக்கு ஈரான் அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரான்ஸு, பிரிட்டன், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறீங்க, நீங்கள் அப்படி சப்போர்ட் பண்ணீங்களா நாங்கள் உங்கள் மீது உள்ள பொருளாதாரத்தை, ஏன்னா அங்கே தான் கச்சா எண்ணெய் எல்லாம் வாங்குறாங்க, நிறைய இது வாங்குறாங்க, அமைதி பாதுகாப்பு படை, அமெரிக்காவுடைய பாதுகாப்பு படையெல்லாம் நிறைய நாடுகள் இருக்கிறனால அங்கெல்லாம் நாங்கள் குண்டு வீசுவோம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பயமுறுத்தல் நிலைப்பட்டிருக்குது. ஏன்னா ஈரானில் வந்து எண்ணெய் வளங்கள் நிறைந்த நாடுனால அவங்களுக்கு வந்து டாலர்களுக்கு பஞ்சமே கிடையாது. அதில் யார் அடிக்க போய் சில கிராமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கொஞ்சம் பணம் வந்து ஹை லெவல் ஆக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணா, கொஞ்சம் சொத்து பத்து காரில் வாங்கினா கொஞ்சம் தலக்கணம் வரும் பாருங்க, அவங்க யார்கிட்ட போய் சண்டைக்கு வரலாம் பார்ப்பான். ஸோ அந்த மாதிரி உள்ள நிலைப்பாடு தான் இந்த விஷயத்தில் ஈரான் உடைய விஷயத்துலையும் இஸ்ரேலுடைய அந்த போர் இதுலையும் எல்லா நாடுகளும் மௌனமாக இருக்கின்றது. தினசரி மாறி மாறி வந்து அவங்களுக்குள்ள ஏவுகணை விடுறதும் ட்ரோன் விடுறதுமான ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. எல்லாமே வான்வழி தாக்குதல் தான். ஏன்னா ஈரான்லேருந்து இஸ்ரேலுக்கு போகிறதுக்கெல்லாம் வழி கிடையாது, அதே மாதிரி இஸ்ரேலுக்கு அங்கே போல வழி கிடையாது. அதே நேரத்தில் ஈரான் என்ன சொல்லுது, உங்கள் நாட்டுக்குள்ளே வந்து நாங்கள் அடிப்போம், மத்திய தரத்தில் அடிப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்லுது, ஈரான் நாட்டுக்குள்ளே எங்களுடைய முசாட் அமைப்பு இருக்குது, உளவு நிறுவனமான முசாட் அமைப்பு இருக்குது என்ன சொல்கிறாங்க. இப்போ முசாட் அமைப்பு எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு கண்டு, ஏன்னா அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஈரான் நாட்டுடைய படை தளபதி இறந்துருக்காங்க. அணு விஞ்ஞானிகள், அணு தயாரிக்கிற விஞ்ஞானிகள் ஒரு ஒன்பது பேர்கிட்ட படுகொலை செஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இறந்துருக்காங்க ஈரானுடைய நாட்டிலிருந்து. இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு நாட்டுக்கு என்ன படிச்சுன்னா, ஈரான் என்ன சொல்லுது, நான் அணு வச்சிருக்கிறேன், அணு ஆயுதம் வச்சிருக்கிறேன், அதை செய்யக்கூடாது, அதுக்கு வைக்கக்கூடாதுன்னு நீ என்ன சொல்ல, நான் என்ன கேட்க, அப்போ நீ மட்டும் வச்சுக்கலாமான்னு இஸ்ரே இஸ்ரேலுக்கு ஈரான் கேட்குது. அப்போ இஸ்ரேல் என்ன சொல்லுது, உன்னுடைய அணு ஆயுதத்தை அழின்னு சொல்லுது. ஈரான் என்ன சொல்லுது, அதெல்லாம் முடியாது, நீ முதல்ல அழின்னு சொல்லுது. இப்படி உலக நாடு உள்ள அவ பாதி நாட்டிலையும் சோத்துக்கு கஷ்டப்படுறாங்க ஏழை எளிய மக்கள். இவங்களுக்கு என்னன்னா நீ வாய் அதை வாய் வாய் புழுத்து தான் மாங்காய் புழுத்து கூட இதில் சொல்ல முடியாது. போருடைய உச்சத்தில் வந்து போச்சு. ஸோ இதில் பின்னணி என்னன்னா, ஈரான் நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சுற்றி இருக்கிற பல இஸ்லாமிய நாடுகள், இப்போ உதாரணத்துக்கு சவுதி அரேபியா, துபாய், ஐக்கிய அமிராத் நாடுகள்லாம் போன்ற இஸ்லாமிய நாடுகள்லாம் ஈரானை நம்புறது கிடையாது. ஏன் நம்புறேன்னா தலக்கணம் ஓவர், நீ சொல்லி நான் கேட்க போகிறேன், இவங்க யாருன்னு சொல்லி அவங்க கேட்க போகிறது கிடையாது. அதனால கிராமத்தை சொல்லுவாங்க, தாய் சொல் கேட்காத வௌவாலு தலைகீழாக தொங்குச்சான்னு சொல்லுவாங்க நம்ம ஒரு கிராமத்து பழமொழி. அதே போல் இப்போ அவங்களுக்குள்ள என்ன, ஈரான் நாட்டை எந்த இஸ்லாமிய நாடும் ஆதரிக்க கிடையாது. ஈரான் நாட்டின் மூலமாக சில ஆயுதங்கள், சில பயங்கரவாதங்கள், அதை மாதிரி ஒரு டீலிங்கில் உள்ளவங்க தான் அங்குள்ள நிலைப்பாடு இருக்கின்றாங்க. அப்படி இருக்கின்ற போது இன்னைக்கு ஈரா ஈராக் இன்னைக்கு ஈரானை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக, ஏன்னா இஸ்ரேலை வந்து யாரும் வந்து எல்லாருமே பயப்படுறாங்க. காரணம் அவங்க வந்து முசாட் உளவு நிறுவனம் உலகம் முழுவதும் இருக்குது, எங்கே இருக்குன்னு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே அவர்கள் கரு அது வந்து கருவறை முதல் கல்லறை வரையிலும் அந்த தேசபக்தி, தேச சிந்தனை என்ற ஒரே நிலைப்பாடு தான் இருக்குது. காரணம் இஸ்ரேல் நாட்டில் தேசத்துக்கு விரோதமான மக்கள் அங்கே கிடையாது, பிரிவினைவாதிகள் கிடையாது. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தேச துரோகிகள் இருக்கிறாங்க, பிரிவினைவாதிகள் இருக்கிறாங்க. அவங்க வெளிநாட்டில் இருக்கிற சில ஆட்களுக்கு க சப்போர்ட் பண்ணி பயங்கரவாதத்துக்கு உடந்தையாக இருக்கிறாங்க. இது இந்தியாவுடைய நிலைப்பாடு. ஆனால் இஸ்ரேல் நாட்டில் பொறுத்தவரைக்கும் தேச விரோதிகள் கிடையாது, தேச துரோகிகள் கிடையாது. அப்போ மக்களுடைய ஒரு ஒட்டுமொத்த இயக்கம் தங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டும், அவர்கள் பாதுகாப்பான இடத்துல தான் அவங்க இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு இருக்கின்றது. இருந்தாலும் இஸ்ரேல் நாட்டுடைய அந்த பிரதமர் வந்து மிகப்பெரிய நெட்வொர்க்காகி மக்களை பாதுகாப்பான வலைதளங்களுக்குள்ள அங்கே வளையத்துக்குள்ள வச்சிருக்கிறாங்க. பட் ஈரானும் இஸ்ரேலும் தொடர்ந்து வார் நடக்கிறதுனால எல்லா நாடும் வேடிக்கை இதெல்லாம் பார்க்கல. எல்லா நாடுகளும் தங்கள் மக்களையும் தங்களையும் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்பது மட்டுமில்ல, இந்த எண்ணெய் வளங்கள், போக்குவரத்துகள், கப்பல் துறையினுடைய போக்குவரத்துகள், விமானத்துறை போக்குவரத்துகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பா பார்த்துட்டு எல்லா நாடுகளும் அந்த ரூட்டு வழியாக போகிறவங்க பார்த்துட்டு எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. இஸ்ரேல் நாடு பென் கொரியன் விமான நிலையம் எப்படி நமக்கு இந்தியாவுடைய விமான நிலையம் டெல்லி எப்படி சொல்லப்படுகின்றதோ, மும்பை எப்படி சொல்லப்படுகின்றதோ, சென்னை எப்படி சொல்லப்படுகிறதோ, அதே மாதிரி இஸ்ரேல் நாட்டுடைய விமான நிலையத்தினுடைய சர்வதேச விமான நிலையத்துக்கு பேர் பென் குரியன். அந்த பென் குரியன் விமான நிலையத்தை தற்காலிகமாக மூடிட்டாங்க. ஸோ போர் வந்து நாளுக்கு நாள் உச்சத்தில் இருக்குது. பட் இதனால என்ன பிரச்சனைனா, மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து மிகப்பெரிய போர் பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது இந்தியா வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் பயங்கரவாதங்கள் எங்கே இருந்தாலும் அதை வேறெடுக்க வேண்டும் என்று இந்தியாவுடைய ஒரு மனநிலை. அண்மையில் பெகல்காம் அந்த சம்பவத்தில் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத கூடத்தை அடித்து தரமட்டாக்கிட்டாங்க. அது பிறகு பாகிஸ்தான் உணர்ந்து கொண்டுள்ள பாடம். அது மட்டும் இல்லை, இந்தியா எந்த அளவுக்கு பெருந்தன்மையாக உள்ளது என்பது பாருங்க. இந்தியாவில் இந்த அந்த பாகிஸ்தான் பயங்கரவாத கூடாரத்தை அடித்து நொறுக்கி துவம்சம் ஆன பிறகு இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து பிரதமர் எடுக்கும் முடிவுக்கு ஒத்துப்பட்டார்கள். அதன் பிறகு சர்வ கட்சி சார்பில் நாடாளுமன்ற குழு உறுப்பினர்களை இந்த உலகம் முழுவதும் உள்ள நாடுகளுக்கு சென்று இந்தியாவுடைய நிலைமை என்ன ஏதென்று சொன்னபோது எல்லா நாடும் நம்மளை ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் நமக்கு இருக்கிற மனப்போக்கம் இந்தியாவுடைய வேற்றுமையில் ஒற்றுமை, இங்கே கிறிஸ்தவம் உள்ளது, இஸ்லாம் உள்ளது, இந்துக்கள் உள்ளது. ஆனால் இந்த இந்த ப பகல்காம் விவகாரத்துக்கு பிறகு பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை தாக்கி தரையோடு தரைமட்டம் ஆக்கிய பிறகு இந்தியாவில் உள்ள நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய மனநிலை என்று என்ன என்றால் வேற்றுமையில் ஒற்றுமை, ஒரு குடையின் கீழ் இருக்க வேண்டும் என்ற மனநிலை இந்தியாவிடம் வந்துள்ளது. காரணம் என்றால் இப்போ நாம் போய் எங்கேயும் எந்த நாட்டிலுமே ச வந்து ச வந்து அடைக்கலம் போக முடியாதுன்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை. ஸோ இந்தியாவுடைய வல்லமை, இந்தியாவுடைய சக்தி, இந்தியாவுடைய அதிநவீன ஆயுதங்கள் என்னென்ன இருக்குதுன்னு உலக நாடுகளும் பறைசாற்று நிலைப்படுகிறது. இப்போ இதே போல் ஈரானும் இஸ்ரேலுக்குலாம் இப்போல்லாம் அவங்க அந்த எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது. நீயா நானா பார்ப்போம், மோர் மோதி மோதி பார்ப்போம்னு சொல்லும்போது ஈரான் ஈரான் என்ன பண்ணுது, எங்கள்கிட்ட எவ்வளோ ஆயுதங்கள் இருக்குது, நாங்களும் மோதி பார்க்குறோம்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலை வந்து யாரும் பகைச்சிட்டு உலக நாடுகள் முழுவதும் இஸ்ரேலை கண்டு எல்லாரும் ஏன் பயப்படுறாங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கிற நவீன தொழில்நுட்பங்கள்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. உட்கார்ந்த இடத்துல அவங்க ஆப்ரேட் பண்ணக்கூடிய சர்வ வல்லமைப்பட்ட ஒரு ஒரு நாடாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஈரான் ஈராக்கினுடைய ஈரான் நாடும் இஸ்ரேல் நாடும் பஞ்சாயத்து ஒருங்கிணைத்து செயல்படுவதற்கான ஐநா நாடு ஐநா சபைகளும் இதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த முயற்சியை அந்த யாருமே அதை செவி கொடுத்து ரெண்டு நாடும் கேட்குறது மாதிரி இல்லை. ஸோ அதனால் சொல்வழி கேட்காத பிள்ளைங்களா மாற ஒரு சில நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த இந்த இஸ்ரேல் நாட்டுடைய விவகாரம், ஈரான் நாட்டுடைய விவகாரம், ஈரானிடம் பயங்கரவாதிகளுடைய ஒரு காலத்தில் அவங்க பயணிக்கிறாங்க. இஸ்ரேல் தங்களுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. காரணம் என்றால் இஸ்ரேல் நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பயங்கரவாத சதி செயல்களோடு ஈடுபடக்கூடிய நாடுகள் தான். ஆகவே உள்ளூர் அந்த உள்நாட்டு அந்த நாடுகளை சுற்றி இருக்கிறது எல்லாமே பயங்கரவாதிகள் தான். அந்த பயங்கரவாதிகள் ஈரானுடைய டைவ் வச்சிருக்கிறாங்க. ஈரான் இங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அவங்க அடிக்கிறாங்கன்னா, வான்வெளி மார்க்கத்தை அடிக்கிறாங்கன்னா அவங்களும் ஓரளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இந்த போர் இது வந்து இன்னைக்குள்ள இதில் வந்து கண்டிப்பாக இது கொஞ்ச நாளைக்கு நீடிச்சுட்டா இருக்கும். அது அழிவு வந்து இரண்டு நாட்டுக்கு விட ஈர ஈரா ஈர ஈரான் வந்து நிறைய பண்ணியிருக்கிறாங்க. ஈரானும் நிறைய அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க இஸ்ரேலை. ஆனால் ஆனால் இஸ்ரேலிடம் அதிநவீன ஆயுதங்கள்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க. பட் என்ன இப்போ என்னென்னா உங்ககிட்ட எவ்வளோ ஆயுதம் இருக்குது, எங்கிட்ட எவ்வளோ இருக்குது பாரு, மோதி பார்ப்போன்னு மோதி பார்க்குறாங்க. இதால் இதனால பாதிப்பது மனித உயிர்கள் தான். உலக நாடுகள் முழுவதும் மனித உயிர்கள், குழந்தைகள். நீங்கள் சமீபத்தில் கூட அந்த ஹமாஸ் அந்த பாலஸ்தீனத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அஞ்சு ரூபா விற்கிற பார்லி பிஸ்கெட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அந்த பிள்ளைங்க வாங்குது, பிளாக்கில் வாங்குறாங்கன்னா உணவு நெருக்கடி, குழந்தைகள் நெருக்கடி, அவங்களுடைய பொருளாதார நெருக்கடி, கல்வி நெருக்கடி, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள்லாம் பாதிக்கப்படுகின்றது. உலக நாடுகள் முழுவதும் மிகப்பெரிய பாதிக்கின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாகிஸ்தானை நம்ம அட்டாக் பண்ணும்போது ஒன்லி அந்த டெரரிசம் டெரரிசம் ஆட்கள் மட்டும் கில்லர், அதுதான் அவங்க கில்லரிங் கொண்டு வந்தாங்களே தவிர்த்து ஒரு மக்களையோ பொதுமக்களையோ இராணுவ உறுப்பினர்களையோ யாருமே இந்தியா அட்டாக் பண்ணல. இது பெருந்தன்மையான ஒரு நிலைப்பாடு. ஆகவே இந்தியாவுடைய அந்த அந்த மனநிலைகளும் இந்தியாவுடைய அந்த போர் யுக்திகளும் இந்தியாவுடைய அணுகுமுறைகளாவது ஈரானும் இஸ்ரேலும் வந்து கடைபிடிக்க மாட்டால் அது பார்க்க மாட்டாங்க. காரணம் அவங்களுக்குள்ள இனி இது ஃபைனல் அவசான க கடைசியான ஒரு யுத்தம் நடக்கின்றது. உலக நாடு ஃபுல்லாக அமெரிக்காவும் நேரடியாக வரல. இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளும் வெளிப்படையாக சொல்லல. காரணம் என்ன, அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஈரான் வந்து ஈரான் நாட்டு வழியாக நிறைய பொருளாதாரங்களை கொண்டு வேண்டியது, எண்ணெய் வளங்களை கொண்டு வரதுனால எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த விஷயத்தில் வந்து இஸ்ரேல் கண்டிப்பாக ஈரானை வந்து விட்டு வைக்காது. ஏன்னா ஈரான் ஏற்கனவே ஈரா ஈரான் ஈரான் நாட்டுக்கு பல முறை இஸ்ரேல் நாட்டு பிரதமர் பெஞ்சமின் எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. நீ பாமர மக்கள் மேலே அட்டாக் பண்ணுறீங்க, பாமர மக்கள் நாங்களும் சும்மானு இருக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. யாரு சொல்லியும் கேட்கல. ஆகவே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்பதை நமக்கு தெரியும். ஆகவே எதிர்காலத்தில் இது போன்ற போர்கள் வரக்கூடாது. ஏன்னா பெஹல்காம் மேட்டில் கூட அந்த பாகிஸ்தான் போல காஷ்மீரில் உள்ள மக்கள், பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள மக்கள்லாம் பயந்துனே இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து விவசாயிகளுடைய நிலங்களையும் லைட் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் வந்து வந்து ட்ரோன் விட்டு ஏவுகணை விட்டு அடிக்கிறாங்க. ஆனால் இந்தியா அப்படி செய்யலை. ஆனால் இஸ்ரேலும் ஈரானும் அப்படி அல்ல. ரெண்டு பேரும் ஒரு ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல என்ற நிலைப்பாடுக்காக தான் ஐநா சபை மட்டுமல்ல உலக நாடுகள் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. விரைவில் நல்ல ஒரு முடிவுக்கு வரும் என்பது என்னுடைய நிலைப்பாடு.